அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். முனிச்சிறுவனின் பெற்றோருக்கு பதில் கூற முடியாமல் தயரதன் பெரும் மனத்துன்பம் அடைதலும் அப்பெற்றோர் அவன் பேசாததனால் தாமும் பெரும் துன்பம் அடைதலும். பாடல் எண் 707. என்ன பதில் சொல்வேன் யான், ஏழை அவர் உவப்பையும் கொல், சின்னவன் யான் என்பேனோ, சிரவணனாம் தவம் கொன்ற மன்னவனே என்பேனோ, மனத்துயரால் துவண்டேனே, நின்ற எந்த மௌனக்கல் நிலை உணர்ந்தோர் அவிந்தாரி. இதுவே 707வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என்ன பதில் சொல்வேன் யான், ஏழை அவர் உவப்பையும் கொல் என்ற முதல் வரிக்கான விளக்கம். நீர் வேட்கையால் தவித்துக் கொண்டிருக்கும் அந்த முதிய பெற்றோருக்கு வேண்டிய நீரை சேகரித்து வந்தாயோ என்று அவர்கள் கேட்ட கேள்விக்கு தயரதனால் உடனே பதில் சொல்ல முடியவில்லை. காரணம், எவ்வாறு அவர்களுக்கு பதில் சொல்ல முடியும்? ஏழையராகிய அந்த முதியவருடைய மகிழ்ச்சியையும் கொன்றுவிட்ட சின்னவன் யான் என்பேனோ, சிரவணனாம் தவம் கொன்ற மிகவும் இழிந்தவன் யான் இங்கே வந்திருக்கிறேன் என்று பதில் கூற முடியுமோ? அல்லது சிரவணன் என்கிற தவம் போல் உயர்ந்து நிற்கிற அந்த உயர்ந்த மகனை கொன்றுவிட்ட மன்னவனே என்பேனோ, மனத்துயரால் துவண்டேனே. மன்னவன், அந்த சிரவணனை கொன்றுவிட்ட மன்னவன் நான் என்று நான் சொல்ல முடியுமோ? அவ்வாறெல்லாம் பதில் சொல்ல முடியாத காரணத்தால், மனமானது பெரும் துயரமடைந்து போன காரணத்தால் அந்த துயரத்தினால் துவண்டு போய் கிடந்தேன். அவ்வாறு துவண்டு போன காரணத்தால் அவர்களுக்கு பதில் கூற முடியாமல் போய்விட்டது. நின்ற எந்த மௌனக்கல் நிலையுணர்ந்தோர் அவிந்தாரி. அவ்வாறு அவர்களுக்கு பதில் கூற முடியாமல் மௌனமாக கல் போன்று நின்றிருந்த என்னுடைய கல் போன்ற நிலையை பார்த்து அந்த பெற்றோர் வேதனையால் உள்ளம் வெந்து அவிந்து போயினர். இதுவே 707வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 708வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.